கொடுத்தாச்சு அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் வந்துச்சு. இப்போ முப்பத்தஞ்சு வருஷம்.
ஆறாயிரம் மனுக்களுக்கு மக்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டு எஞ்சிய மனுக்களில் நிராகரிக்கப்பட்ட.
விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற.
துறை அமைச்சர் அவர்கள் ஆணையை பயனாளிகளிடம் வழங்குகிறார்கள். திரு வேல்முருகன் அவர்களுக்கு மின்சாரத்துறையின் சார்பில் பெயர் மாற்றம் செய்து ஆணை வழங்கப்படுகிறது. அவரை தொடர்ந்து திரு ராம்கி அவர்களுக்கு மின்சாரத்துறையில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு ஆணை வழங்கப்படுகிறது.
கர்நாடகாவில் மூன்று நீர்த்தேக்கங்கள்ல ஒரு முப்பத்தஞ்சு டிஎம்சி தண்ணி இருக்கு சார். கர்நாடகாவில் முப்பத்தஞ்சு டிஎம்சி தண்ணி இப்போ இருப்பு இருக்கு. ஆனா நமக்கு அவங்க ஒரு கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேன்னு மறுக்கிறாங்களா? அதை பத்தி என்ன?
அவங்க அந்த மெம்பர் வரையும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொடுத்து தான் ஆகணும். அவங்க கட்டி வைக்க முடியாது தண்ணி. முப்பத்தி ஆறு டிஎம்சி உங்களுக்கு ஆபேல கேஆர் கேஆர் ஆகலைன்னா அதுக்கு மேலே வந்து விட்டு தானே ஆகணும்.
புதிய நீர்நிலைகள் உருவாக்குறதுக்கு ஒரு இது பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கீங்க. இதனால சென்னைக்கு எவ்வளவு ப- தண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கொள்ளளவு கொண்டிருக்கோம். சில ஒன்றரை டிஎம் இருக்கும், அரை டிஎம் இருக்கும், முக்கால் டிஎம் இருக்கும், ரெண்டு டிஎம் இருக்கும். மேக்ஸிமம்
மதுரை கிரானைட் கல் குவாரி முறைகேடு சம்பந்தமா ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருந்தாங்கல்ல சார், அதுல எவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்றது தெரிய வந்திருக்கா? நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா? எவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கா? நடவடிக்கைக்கு வாய்ப்பு இருக்கா சார்? மதுரை கிரானைட் குவாரி
இப்போதான் கொடுத்துருக்காங்க.
மற்ற ஏரிகள் குளங்கள்ல த- மண் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க. இதனால எவ்வளவு பண்பாட்டு தொழிலாளர்களும் விவசாயிகள் பயனடைவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அது எடு அவங்க எடுக்கிறவங்க எவ்வளவோ அவ்வளோ பயன் அடைவார்கள்.
இதனால வந்து நீர் கொள்ளளவு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அதாவது அதை ஒரு முதலமைச்சர் ஒரு முடிவோடு அது பண்ணார். ஏன்னா பல பேருக்கு மண் எடுக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை இருந்தது. ஆனால் எடுக்கிறதுக்கு விவசாயிகளுக்கும் மண்பாண்ட தொழிலாளரும் கொடுத்துருக்கோம். எடுக்கிறது ஒழுங்காக எடுக்கணும், அப்போதான் நீர்வளம் இருக்கும். நேராக வந்து அவன் இறங்கி மதக ஓரமும் கரை ஓரமும் எடுத்துட்டு போயிட்டான்னா டேமேஜ் தான் ஆகும். ஆகையினால் அதை முறைப்படுத்தி அதிகாரிகள் அந்த இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது, இங்கே எடுக்கக்கூடாது, கரெக்டாக தண்ணி.
அதே சமயம் ஒரு சில நாள் இந்த அனுமதி கொடுக்குற அளவை தாண்டி ஒரு சிலர் கிராவல் எடுத்துடுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. கடந்த ஆண்டு அனுமதி கொடுத்த அளவை காட்டிலும் முரம்பு மண் எடுத்துடுறாங்கன்னு போன வருஷம் ஒரு புகார் வச்சிருந்தாங்க சார்.
ஆ யார் யார் சில பேர் பண்ணுறாங்க, சில பேர் பிடிக்கிறோம், சில பேர் போடுறான். இது ஒரு பரந்த இடம். இப்போ கன்னியாகுமரி திருநெல்வேலி பக்கம் என்ன பண்ணுறாங்க நமக்கு தெரியாது. யாரும் உங்களை போல ஒரு ஆள் சொன்னால் அவங்க அவரை பிடிக்க முடியும், அவ்வளோதான்.
சார், ஆந்திரா முதல்வர் போன மாதம் அறிவிச்சிருந்தார் சார், புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறேன், பாலாத்துல வந்து இன்னும் கூடுதலாக நிறைய அணையை கட்டுவேன்னு சொல்லியிருக்காரு சார். கட்டாயம் இதை கட்டுவேன்னு.
அது வந்தோன்னே அது கூட சொல்லணும்னு அப்புறம் என்ன வந்திருக்காரோ, அதுக்காக தான் வந்திருக்காரு.
இல்லை சார், ஏன்னா கட
எங்க டெண்டர் விட்டாச்சு, டெண்டர் விட்டாச்சு, ஒர்க் ஆரம்பிக்க போறாங்க. ரெண்டாவது ரயில்வே மேம்பாலம் அந்த விழா கூப்பிடுறோம். எங்க சித்தூர் பஸ் ஸ்டாண்ட். அது என்ன பார்த்து இல்ல இல்ல, அதுல சில்ட் வாரணும், சில்ட் வார போறாங்க. இந்த வாரம் கிளீன் பண்ண போறாங்க.
அதே போல அந்த இடத்துல வந்து ஆயிரக்கணக்கான பேருந்துகள் வந்து பயணிகள் வராங்க. ஒரு நிலையான பேருந்து திரும்புறதுக்கோ போறதுக்கோ ஒரு இடம் இல்லை. அது பொதுமக்கள் ரொம்ப நாளா கோரிக்கையா வச்சுட்டு இருக்காங்க. அது எதனா பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்பு
இருக்கிற அளவு தான் இருக்கிற கூட தான் அது மேல புது புது புதுசாக என்னால் பண்ண முடியாது.
சார், ஆகஸ்ட் பதினைந்துக்குள் ஓ பன்னீர்செல்வத்தையும் சசிகலாம் சேர்க்கணும்னு சொல்லி பாஜக ஒரு கெடு விதிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் பதினைந்துக்குள் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் உட்பட இவர்களை இ- இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாஜக மிரட்டுது அவங்கள. அதை பத்தி என்ன சொல்றீங்க
அது வெளிநாட்டு செய்தி, எனக்கு தெரியாது.
சார்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சிபிஐ விசாரணை தேவைன்னு ஒரு மாயாவதி வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பத்தி
அது எல்லாமே தான் ஒரு ஏதாவது சின்ன கூட அது ஒரு சிபிஐ கேட்கறது ஒரு பேஷன்.
சாராயத்தையும் கேட்பாங்க, அதுவும் கேட்பாங்க, எல்லாம் கேட்பாங்க.
ஏன்னா கடந்த ஒரு மாசத்திலேயே அதிகமான கொலைகள் தமிழகத்தில் நடந்திருக்கு, சட்டம் ஒழுங்கில்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் ஒரு சேர சொல்லியிருக்காங்க
ஒரு மாதத்துல எல்லா மாதத்தையும் நடந்திருக்கு, எல்லா நாட்டையும் எல்லா நா- முதலே ஆட்சியும் நடந்திருக்கு. கொலை நடத்துறதுன்றது யாரும் பிளான் போடல, அதாவது இண்டிவிஜுவல்ல ஏற்படுற அந்த இதாவது பண்றாங்க.
சார். இந்த பாலார்
ஆன்லைன் சூதாட்டம் வந்து தடை செய்யப்பட அரசும் முயற்சி மேற்கொள்ளுது. ஆனா தொடர்ந்து தற்கொலைகள் நடக்குது. இப்போ நம்ம அரசு அதை தடுக்கிறது எப்படி?
சட்டம் போட்டு போடுறது, சட்டம் போட்டு போட்டு தான் இருக்குது. திட்டம் போட்டு கூட தெரிவிச்சுருவாங்க.
சார் இந்த பாலார் ஏன் கேட்டேன்னா அப்படிதான் புல்லூர்ல வந்து நம்ம கட்டி முடிச்ச அப்புறமா தான் சார் நடவடிக்கை எடுக்கலாம்ல சார்.
ஸ்டார்ட் பண்ண தடுத்துடலாம். இல்ல, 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 இப்ப ஒன்றும் ஆரம்பிக்கல. உங்களை விட நாங்கள் ரொம்ப டீப்பாக பார்த்துருக்கோம். அப்படி ஒன்றும் இல்லை.